மதம் மாறி காதல் திருமணம் பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி காதலர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மதம் மாறி திருமணம் செய்ததால் தங்களது பெற்றோர்கள் கொலை மிரட்டல் விடுவதாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் தம்பதியர் மனு அளித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அடுத்துள்ள ராயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் கருணாநிதி என்பவரது மகள் அகிலா. திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள தனியார் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தபோது திருச்சி KK நகர் பகுதியைச் சேர்ந்த ஜமீல் அகமது என்பவரை காதலித்து வந்ததாகவும், இந்நிலையில் தனக்கு திருமணம் செய்வதற்காக மாப்பிள்ளை பார்ப்பதற்காக குடும்பத்தினர் முயற்சி எடுத்தபோது தனது காதலை பற்றி தெரிவித்ததாகவும், ஆனால் குடும்பத்தினர் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீட்டில் அடைத்து வைத்தனர் என்றும், மேலும் வலுக்கட்டாயமாக வேறு ஒரு நபருக்கு திருமணம் செய்ய முயற்சித்தனர் என்றும், இந்நிலையில் வீட்டில் இருந்து வெளியேறி திருச்சிக்கு வந்து கடந்த நவம்பர் மாதம் 29ஆம் தேதி இஸ்லாமிய முறைப்படி தனது பெயரை அனீஷ் ஃபாத்திமா என்று மாற்றிக்கொண்டு ஜமீல் அகமதை திருமணம் செய்து கொண்டதாகவும், இந்நிலையில் தங்களது திருமணத்தை அறிந்த தனது குடும்பத்தினர் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருகின்றனர் என்றும், இதுகுறித்து கண்டோன்மெண்ட் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும், ஆனால் காவல் நிலையத்தில் இருந்து போன் செய்து தங்களுக்கு பல அரசியல் அழுத்தங்கள் இருப்பதால் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க அறிவுறுத்தினர் என்றும், அதன்படி புகார் அளிக்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்றபோது திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுங்கள் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்றும், காவல் நிலையங்களில் தங்களது பாதுகாப்பு தொடர்பான புகார் அளிக்கும் போது மனுவை பெற்றுக் கொள்ளாமல் நிராகரித்து வருவதால் மாவட்ட ஆட்சியர் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கி காவல் நிலையத்தில் தங்களது புகாரை விசாரித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுமாறு கேட்டுக்கொள்வதாக மனுவில் தெரிவித்துள்ளார்.
பேர் அகிலா என்கின்ற அனீஸ் ஃபாத்திமா. நாங்கள் ரெண்டு பேரும் 6 வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம். பிப்ரவரி மாதமே நான் இஸ்லாத்துக்கு மாறிட்டேன். எங்கள் வீட்டில் இது எல்லாமே சொன்னதுக்கு எங்கள் வீட்டில் எங்களோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கல. செப்டம்பர் மாதத்துலேருந்து என்னை வீட்டில் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு கட்டாய திருமணம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வீட்லேருந்து தப்பிச்சு வந்து இஸ்லாத்து முறைப்படி திருமணம் நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் எங்களை தேடிட்டு இருக்காங்க. எங்கள் உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. எஸ்பி ஆஃபீஸ் போனோம், கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன்லாம் போனோம், எங்கேயுமே எங்கள் கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்கல. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஃபைனலாக வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு எங்களோட லைஃப் எங்களுக்கு வந்து சேவ் பண்ணி கொடுக்கணும். எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்கோம்.
ஏன் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க ஸ்டேஷனில்?
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஃபுல்லும் வந்து
கட்சி
கட்சி அரசியல் செல்வாக்கு அதிகமாக இருக்குது. அதனால எங்கள் வீட்டில் இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால எந்த ஸ்டேஷனுமே கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ரிலேஷன் எந்த கட்சியில் இருக்காங்க?
எங்கள் வீட்டில் டிஎம்கேல இருக்காங்க.
அப்பா பேர்?
கருணாநிதி.
எந்த ஊர்? நீங்கள்
திருவாரூர் மாவட்டம் ராயபுரம்.
பொறுப்பில் இருக்காங்களா அப்பா?
இல்லை.